வணக்கம், Radha Krishnan farms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 20/1/2025 அன்னைக்கு இதில் நம்ம Radha Krishnan farms 2 சேனலில் வீடியோ போடுறேன். ஒரு 4 மாடு விற்பனை போடுறேன். ஆண்டவனோட அருளால், அந்த லட்சுமியோட அனுக்கிரகத்தால் எல்லாம் நல்லா Radha Krishnan farms 2லையும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடுக போடுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Radha Krishnan farms 1லேயும் போட்டிருக்கிறேன், Radha Krishnan farms 2லேயும் இந்த வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். Radha Krishnan farms 2லேயுமே எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இதெல்லாம் ரேட்டு கம்மியான ரேட்டு. இன்றைக்கி மாடு மடி இல்லாமல் இருக்குதுங்க. இதே மாடு உங்களுக்கு மடியோடு எடுத்து போடுற நிறைய கூப்பிடுவாங்க. இந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா Radha Krishnan ஃபார்ம்ஸ்லேயும் போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலாச்சு. இன்னும் அதிகமாக சேல்ஸுக்கு ஆகலை. சரி, நம்ம Radha Krishnan farms 2லேயும் போகலான்னு போடுறேன். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடனே வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மி, 20,000 ரூபா கொடுங்க. மாடு காலையில் 2 சாயங்காலம் 2 சூப்பராக கறக்கு. தீனி தண்ணி இல்லாமல் கறந்தது. இன்றைக்கி மடி செட்டு பத்தாது. வித்தாச்சினாலும் வித்தாச்சி எழுதி பாரு, விற்கலினாலும் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் பாருங்கள். மாடு ரொம்ப தெளிவாக இருக்குது. மழையினால் பார்த்தீங்கன்னா எல்லாம் நனைஞ்சிக்கிச்சு. 20,000 ரூபாய்க்கு இன்னொரு 10 500 கூட கம்மியாக கொடுங்க தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துற மாடுக்குதான், ஒன்றும் தப்பு இல்லாத மாடு. ஃபஸ்ட்டு மாடு உங்களுக்கு இது விலை கம்மியாக இருக்கிறனால சீக்காக இருக்கும் ஜாதியாக இருக்கும்னு வெளியூர்காரர் தயவு செய்து நினைக்க வேண்டாம். நல்லா கொண்டு அப்படி கொஞ்சம் மாடு மாற்றமாக தெரிஞ்சால் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இங்கிட்டு சந்தேகம் இருக்குது ஏற்றி விட்டுருனே தவிர உங்களுக்கு கொண்டு போய் நம்ம சிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டேன். ரெண்டாவது மாடு பார்த்திங்கன்னா காரி சட்டை. இதுவும் பார்த்திங்கன்னா பழம்பாடு, நல்ல பழைய மாடுன்னு சொல்லுவாங்க. அதுவெல்லாம் ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி இருக்க. இது பார்த்திங்கன்னா கறவை இப்போ 2 2 வருது. இன்னொரு 4 நாளைக்கு பக்கம் பண்ணால் தீனி தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஒரு 4-5 நாளைக்கு பக்கம் பண்ணால் கறவை அது பாட்டுக்குள்ள கூடி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 22,000 கூட கொடுங்க தாரேன். ரெண்டாவது மாடு மாடு இலசி கிடக்குதுங்க. ஒரு மூட்டை பருத்தி விதை அந்த மாதிரி போட்டு மாடு பருத்தி விதை இருந்துச்சுங்கன்னா சூப்பராக கறவை கூடிரும். மாடு நல்லா தெளிஞ்சிக்குது. இதெல்லாம் நல்லா ஈத்தில் கறந்த மாடுங்க. இது கெழுட்டு மாடுன்னு சொல்ல முடியாது. மாடு உடம்பு வேணால் உங்களுக்கு அப்படி தெரியும். பத்தாவதுக்கு நேற்று 2 நாள் அந்த மழை மொதவே வந்து இழைச்சிது. இப்போ மழைக்கு வேறு 2 நாளைக்கு நனைஞ்சிருந்துங்கன்னா அப்புறம் ரொம்ப இதாக இருக்குது. மூணாவது மாடு பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு.
மாடு நல்லா ஒரு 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 மூட்டை விதை இருந்துச்சுங்கன்னா மாடு சம்மந்தம் இல்லாமல் ஆயிரும். பருத்தி விதையை விட பருத்தி புண்ணாக்கு போடுங்க. அணக்களி புண்ணாக்கு ஒரு மூட்டை அழிச்சிருச்சுன்னா மாடு நல்லா தெளிஞ்சு மூட்டை 2000 ரூபாய்னா நம்ம மாட்டுக்காரது ஒரு 7000 8000 சேர்த்து தெரியும் மாடு. அப்படி அந்த புண்ணாக்கு பாலும் மறு கறவை மறு. அடுத்து 32,500 ரூபாயும் கூட கொடுங்க மாடு. 32,500 ரூபா கொடுங்க. மாடு வந்து பல்லு பெரும்பல்லையே சேர்ந்தும் சேராமல் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்கலினாலும் நாளைக்கு நான் மடியோடு எடுத்து போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு மாடு. அப்படி நல்ல மாடு நெட்டு சுழி சுத்தா எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. பூரா சட்டை அடிவவுரு எல்லாமே சட்டை இருக்குது. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா வெயில் வேனலுக்கு எல்லாம் தாங்க. 32 ரூபாயும் கூட கொடுங்க. கொடுக்குற மூணாவது மாடு நல்லா நெட்டு இருக்குது கிடையாது. நல்லா நெட்டு பாலெல்லாம் அப்படியே கையை வச்சு அடித்தா அப்படியே தமுறு கையை தண்டி விழுகு. Radha Krishnan farms 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சந்தோஷமாக வாங்கி கொண்டு போய் மாடுகளை தாராளமாக நீங்கள் வளர்த்தலாம். கம்மியான ரேட்டு மாடு 70 80 1 50 60ன்னு வாங்கி கொண்டு வைக்கிறத விட நம்ம இந்த மாடுகள்லாம் இப்போ கண்ணு போட்டுச்சுன்னா கண்டிப்பாக 70 ரூபாய் 50 ரூபாய்க்கு 90 ரூபாய்க்கு போகும். எது இந்த மூணாவது போட்டிருக்கிற மாடெல்லாம் அப்படி மாடுக்கு தான் நம்மளது எல்லாமே வாங்கி கொண்டு போய் ஆர்வத்துக்கு வாங்கி கட்டிட்டு பக்குவமாக தான் பார்க்காம விட்டாங்கன்னா இந்த மாதிரி ஆகிக்குது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து தெளிவான கறவையோட தார கைக்கு தமுறு எல்லாமே கையை தண்டி விழு கறவை. இது நாலாவது மாடு 27,000 கொடுங்க. இது மூணாவது மாடு தான். நல்லா பருத்தி விதை வச்சு மாடு பக்குவம் பண்ணி நல்லா கறக்கு. இது நாலாவது மாடு 27 ரூபா கொடுங்க. இது மாடு நல்லா ஒட்டோசகமான மாடுங்க. கரை 3 லிட்டர் வரும். இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு மாடு கண்ணுக்கு பிடிக்காது. நாளைக்கு ராதாகிருஷ்ணன் ஃபார்ம் இந்த வீடியோ ராதாகிருஷ்ணன் ஃபார்ம்ஸ் 2 பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து ராதாகிருஷ்ணன் 1 பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அதில் மடியோடு எடுத்து போடுறேன் பாருங்க. விற்காம இருந்தாலே செமையாக இருக்குது மாடு பார்க்க பவராக தெரியும். இது எல்லாம் நேற்று மழைக்கு நனைஞ்சது. Radha Krishnan farms 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து இதுலேயும் வீடியோக்கள் வரும். ஆதரவு கொடுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடுக போடுறேன்.